அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் முரட்டுத்தனமான மென்மையான காதல் கைகூடும் என்று சொல்லக்கூடிய வகையிலும், அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் ஒளிமயமான எதிர்காலம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் ஆட்சி பலம் பெறக்கூடிய சுக்கிரன் எந்தெந்த விஷயங்களை நிறைவாக மாற்றி கொடுக்க போகிறார் என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது மிதுன ராசிக்காரர்களுக்கு பூர்வ புண்ணியாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கிறாருங்க சுக்கிரன். நவ கிரகங்களிலே மனித வாழ்வுல மிகப்பெரிய அளவிலான மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்ப்பதோடு மட்டுமல்லாது தலைகீழாக அவர்களுடைய வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய அளவிற்கு ஆற்றல் பெற்ற அற்புதமான கிரகமாக இருப்பவர் நிச்சயமாக சுக்கிரன். அவர் ராசியின் அதிபதியான புதனுக்கு நட்பு கிரகமாக இருப்பதோடு மட்டுமல்லாது ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கிறார். எனவே அவர் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த தருணம் என்பது உறுதியாகவே ரெட்டிப்பு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே மிகவும் மென்மையான கிரகமாக பார்க்கப்படுகிறார். சாந்தமான குணங்களை கொண்டவராக இருப்பதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவில் சாதகமற்ற சூழல் என்று இருக்கக்கூடிய நிகழ்வுகளை கூட நன்மை நிறைந்தவையாகவும் மகிழ்ச்சி நிறைந்தவையாகவும் உறுதியாகவே மாற்றி கொடுக்க போகிறார். ஏனென்றால் அவர் ராசிக்கு சகாயமானவராக இருப்பதால் அவர் ஆட்சி பலம் பெறுவது உறுதியாகவே சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது உங்களுடைய அன்பை வெளிப்படுத்தும் தன்மை முரட்டுத்தனமாக இருந்தாலும் சரி, மென்மையாக இருந்தாலும் சரி, அவை உறுதியாக கைகூடுவதோடு குடும்பம் சார்ந்த சூழலில் மகிழ்ச்சி நிறைவாக அமையக்கூடிய தருணமாக அமைவதால் எப்பேற்பட்ட காரியமாக இருந்தாலும் தனவரவை உறுதியாக வலுவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உங்களுடைய உண்மையான அன்பின் துணை இருப்பதால் இந்த வேளையில் முரட்டுத்தனமான மென்மையான காதல் கைகூடுவதோடு மட்டுமல்லாது ஒளிமயமான எதிர்காலம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஏனென்றால் பொதுவாகவே மிதுன ராசிக்காரர்கள் இரட்டை மனப்பான்மை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அப்படி இரட்டை மனப்பான்மையில் முரட்டுத்தனமாக இருந்தாலும் சரி, மென்மையாக இருந்தாலும் சரி, விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்தில் விரயாதிபதியான சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுவதால் சுப விரயங்களை நிறைவாக சந்திப்பதோடு மனநிறைவையும் மகிழ்ச்சியையும் சந்திக்கக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே அடுத்தடுத்து சந்திக்கக்கூடிய வகையில் மிக அற்புதமான வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான வேலையாக இந்த தருணம் மிதுன ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அமைகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது விரயஸ்தானத்தில் அமரக்கூடிய சுக்கிரன் ரூண ரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்தை தனது சப்தம பார்வையால் பார்க்கிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையில பணவரவு தனலாபம் அதிகரிக்கக்கூடிய சிறப்பான சந்தர்ப்பமாகவும் இந்த வேலை உறுதியாகவே அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை.
அதோடு மட்டுமல்லாது சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று விரயத்தில் அமருவதால் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான மங்களகரமான காரியங்கள் கைகூடும். எனவே நீங்கள் நினைத்தபடி காதல் திருமணம் உள்ளிட்ட திருமண வாய்ப்புகள் மிகவும் சிறப்பாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான இனிமையான தருணமாக இந்த தருணம் அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். தொழில் மற்றும் வியாபாரம், உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சற்று அலைச்சல் அதிகரித்தாலும் கூட அதன் மூலம் நிறைந்த ஆதாயத்தையும் தனலாபத்தையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாகவே கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இனிமை தரக்கூடிய வகையில் பல்வேறு வகையான பணிகள் மிக சிறப்பானதாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையிலும் அமைய போகிறது. எனவே பல்வேறு வகையான காரிய தடைகள் இந்த தருணத்தில் தகர்த்தெறியப்பட்டு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு இந்த வேளையில் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் விரயத்தில் அமர்ந்து யோகத்தை பார்ப்பதால் ஒளிமயமான எதிர்காலம் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய முயற்சிக்கும் கடின உழைப்பிற்கும் நிச்சயம் அங்கீகாரமும் நீங்கள் நினைத்த அனைத்து வகையான வாய்ப்புகளும் இந்த வேளையில் ஆட்சி பலம் பெறக்கூடிய சுக்கிரனின் அருளால் உண்டு. அது மட்டுமல்லாது தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் இந்த வேளையில் நீங்கள் நினைத்தபடியே மிக சிறப்பான வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்கி கொள்ள முடியும். குறிப்பாக இந்த தருணத்தில் சுக்கிர தசையோ சுக்கிர புக்தியோ நடைபெறும் போது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் உறுதியாகவே இரட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் ஒளிமயமான எதிர்காலத்தை சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வேலையாகவும் சந்தர்ப்பமாகவும் இந்த தருணம் அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். உங்களுடைய முயற்சிக்கு மிக சிறப்பான வெற்றி வாய்ப்பு உண்டு. சுக்கிரன் மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் இந்த தருணத்தில் கூடுதல் விரயம் ஏற்பட்டாலும் அவை புதிதாக முதலீடு, நிலம், வீடு, வீட்டுமனை வாங்கக்கூடிய விஷயங்களிலும் அதே போன்று வீடு பராமரித்தல், வாகனம் பராமரித்தல் போன்றவற்றிலும் கடன் சார்ந்த தொல்லைகள் சிரமங்களை அடைக்கக்கூடிய வகையிலும் மிக சிறப்பானதாக அமையக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. எனவே மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் ரெட்டிப்பு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பல்வேறு வகையில பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை மற்றும் குடும்ப பிரச்சனைகள் உறுதியாகவே விலகுகிறது. மிகவும் மென்மையான கிரகம் ஆட்சி பலம் பெறுவதால் மிக பெரிய அளவில் சிக்கல் என்று இருக்கக்கூடிய காரியங்களை கூட வார்த்தைகளை மென்மையாக பயன்படுத்தி நன்மை நிறைந்தவையாகவும் வளர்ச்சி நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் தகர்த்தெறியப்பட்டு உறுதியாகவே இந்த வேளையில் ஒளிமயமான எதிர்காலம் என்று சொல்லக்கூடிய வகையில் உத்தியோகம், தொழில்துறை, கலைத்துறை, அரசியல் துறை என எந்த விதமான முயற்சியாக இருந்தாலும் அதில் மிக பெரிய அளவில் வெற்றி கிடைக்கும். அது மட்டுமல்லாது விரய செலவுகளை வீட்டிற்கு தேவையான அத்தியாவசன பொருட்களை வாங்குவதோடு ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான யோகமும் நிச்சயமாக இந்த வேளையில் சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. மனதிற்கு பிடித்த மென்மையான முரட்டுத்தனமான காதல் கைகூடும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே மிக சிறப்பானதாக அமைய போகிறது. சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது சுக்கிரன் இந்த வேளையில் தனது சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் மேலும் இந்த தருணத்தில் சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட சுமூகமாக கைகூடும். பாக பிரிவினை உள்ளிட்ட பல பிரச்சனைகள் சுமூகமாக விலகுவதால் எதிர்பார்த்தபடியே மனநிறைவும் மகிழ்ச்சியும் நிச்சயமாக உண்டு. இந்த தருணத்துல சொந்த தொழிலை துவங்குதல், தொழிலை விரிவுபடுத்துதல், கட்டடம் சொந்த கட்டிடத்திற்கு தொழிலை மாற்றுதல் போன்ற அனைத்துமே மிக சிறப்பானதாக அமையக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. தேக்க நிலையில் இருந்த பணிகளை விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிறைவாகவே கிடைக்கிறது. இந்த தருணத்தில் அரசியல் மற்றும் கலைத்துறை சார்ந்த பணிகளில் எதிர்பார்க்கக்கூடிய பொறுப்புகளும் வாய்ப்புகளும் நிறைவாகவே அமையக்கூடிய அற்புதமான வேலையாக இந்த தருணம் அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவில் உங்களுடைய முயற்சிக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் புதிய விளைநிலம் வாங்குதல், விவசாயத்தில் சிறப்பான வளர்ச்சி போன்ற அனைத்தும் உறுதியாகவே இந்த வேளையில் நிச்சயம் சிறப்பானதாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் கிடைக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது அக்கம் பக்கத்து நிலத்தாரிடம் இருக்கக்கூடிய பிரச்சனை விலகும். ஒளிமயமான எதிர்காலம் என்று சொல்லக்கூடிய வகையில் விவசாயம் சார்ந்த பணிகளில் கால்நடை வளர்ப்பிலும் அசூர முன்னேற்றம் பெறக்கூடிய சிறப்பான வேலையாக இந்த தருணம் அமைய போகிறது. மாணவர்களின் கல்வியிலும் எதிர்பார்க்கக்கூடிய சிறப்பான முன்னேற்றம் வந்து சேரும். பல்வேறு வகையில ஒளிமயமான எதிர்காலம் என்று சொல்லக்கூடிய வகையில் ஆட்சி பலம் பெறக்கூடிய சுக்கிரன் இந்த தருணத்தில் பல வாய்ப்புகளை நிச்சயம் உருவாக்கி கொடுப்பார். மேலும் இந்த வேலையை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு உறுதியாகவே இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்கள் நிச்சயமாக வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். இந்த வேளையில் முரட்டுத்தனமான மென்மையான அன்பு கைகூடும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் எதிர்பார்ப்பதை காட்டிலும் ஒளிமயமான எதிர்காலமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையிலும் அற்புதமான சந்தர்ப்பம் கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது வாயில்லா ஜீவன்கள் என்று சொல்லக்கூடிய பறவைகள் விலங்குகளுக்கு தங்களால் இயன்ற உதவி செய்யுங்கள். மிக பெரிய அளவிலான வளர்ச்சி தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.